நாடார்களே, நாடார் வரலாறுகளை அறிந்து கொள்ளுங்கள். சமீப காலமாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக சிலர் காமராஜர் பற்றியும் நாடார் சமூகம் பற்றியும் தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். அதில் ஒன்றை தற்போது பார்ப்போம். 1957ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை நாடார்கள் SC பட்டியலில் இருந்தார்கள் என்றும், பெருந்தலைவர் காமராஜர் தான் நாடார்களை Bc பட்டியலுக்கு மாற்றினார் என்றும் தவறான தகவல்களை ஒரு தரப்பினர் பரப்பி வருகின்றனர். இந்த தவறான கருத்தை இணையத்தில் பரப்பும் நபர்கள் எந்த வரலாற்று ஆவண தரவுகள் அடிப்படையில் பரப்பி வருகின்றனர் என்பது தெரியவில்லை. ஏனெனில் காமராஜர் ஐயா முதலமைச்சராக பதவியேற்றது 1954ஆம் ஆனால் நாடார்கள் அதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பே 1920களிலேயே முன்னேறிய சமுதாய பட்டியலில் இருந்து வந்துள்ளனர். நாடார்கள் 1983ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டிலும் 2021ஆம் ஆண்டு வரை கேரளாவிலும் முன்னேறிய சமூக பட்டியலில், அதாவது Fc பட்டியலில் இருந்து வந்துள்ளனர். அதன் பின்னரே முன்னேறிய சமூக பட்டியலில் இருந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாய பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர். நாடார்கள் முன்னேறிய சமூக பட்டியல், அதாவது Fc பட்டியலில் இருந்து Bc பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர் என்பதை SC பட்டியலில் இருந்து Bc பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர் என சமூக வலைதளங்களிலும் பரப்பி வருகின்றனர். இவர்கள் உண்மை வரலாறு அறியாமல் இவ்வாறு தவறான தகவலை பரப்புகிறார்களா அல்லது பெருந்தலைவர் காமராஜரை ஜாதி ரீதியாக சித்தரிக்க இது போன்று செய்கிறார்களா என்பது தெரியவில்லை.